வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ஒரு பங்கோட, அதாவது ஒரு ஷேருக்கான வருமானம் இருக்குல்ல, அந்த பெர் ஷேர் ஏர்னிங்ஸ் புள்ளி விவரங்களை எப்படி சரியா புரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்கலாம். இதை முதலீட்டாளர்களுக்கு ரொம்ப முக்கியம். இதுக்காக நாம பெஞ்சமின் கிரஹாம் இருக்காரே, அவரோட புகழ்பெற்ற த Intelligent Investor புத்தகத்திலிருந்து அதோட 12ஆம் அத்தியாயத்தை ஆதாரமா எடுத்துக்கிறோம். கிரஹாமே சொல்றாரு, இந்த நம்பர்ஸ்லாம் கொஞ்சம் குழப்பமா இருக்குன்னு. அதை நாம இன்னைக்கு கொஞ்சம் அலசி ஆராயலாம். முக்கியமா இந்த வெளியிடப்படுற வருவாய் புள்ளி விவரங்கள் இருக்கிற சில சிக்கல்களை நீங்க புரிஞ்சுக்க உதவணும். அதுதான் நோக்கம். சரி, கிரஹாம் ஆரம்பத்திலே ஒரு விஷயம் சொல்றாரு. அதாவது ஒரே ஒரு வருஷ வருமானத்தை மட்டும் வச்சு எதையும் முடிவு செய்யாதீங்கன்னு. இன்னொன்னு, அப்படி குறுகிய கால வருமானத்தை பார்த்தீங்கன்னா அதுல இருக்கிற ஆபத்துகளையும் புரிஞ்சுக்கங்கன்னு சொல்றாரு. இது கொஞ்சம் முரணா இல்லையா?
ஆமா, அது ஒரு நல்ல கேள்விதான். பாத்தீங்கன்னா முதல் அட்வைஸை எல்லாரும் ஃபாலோ பண்ணா ரெண்டாவது தேவைப்படாது. ஆனா நடைமுறையில அப்படி இல்ல. முதலீட்டாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, சமீபத்துல வந்த காலாண்டு ரிசல்ட் இல்ல கடைசி ஒரு வருஷ நம்பருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துடுறாங்க. கிரஹம் இதை தான் சுட்டி காட்டுறாரு. இதுக்கு அவர் 1970ல ஆல்கோவா, அதாவது அலுமினியம் கம்பெனி ஆஃப் அமெரிக்கா, அதோட ரிப்போர்ட்டை ஒரு உதாரணமா சொல்றாரு. அதுல இந்த சிக்கல் நல்லா புரியும்.
ஓ, ஆல்கோவா உதாரணம். ஆமா ஆமா, ஞாபகம் இருக்கு. அதுல மேலோட்டமா பார்க்கும்போது 1970 வருமானம் $5.70 1969ல $5.58 இருந்துச்சு. கடைசி குவார்ட்டர்ல $1.58 உயர்ந்த மாதிரி கூட தெரிஞ்சது. இதை மட்டும் பார்த்தா அட பங்கு விலை கம்மியா இருக்கே தோணும் இல்லையா?
கரெக்ட். ஆனா அதோட அடிக்குறிப்புகள், அதாவது ஃபுட் நோட்ஸ் பார்க்கும்போது தான் விஷயம் புரியுது.
அப்படியா? என்ன இருந்துச்சு அதுல?
அதே 1970 வருஷத்துக்கு மட்டுமே 4 விதமான வருமான நம்பர் கொடுத்திருந்தாங்க. ஒன்னு, முதன்மை வருமானம் $5.20. அப்புறம் சிறப்பு கட்டணங்களுக்கு பிறகு 4.32, நீர்த்தலுக்கு பிறகு $5.01, கடைசியா நீர்த்தல் சிறப்பு கட்டணங்கள் எல்லாத்துக்கும் பிறகுன்னு பார்த்தா $4.19. இப்ப இதுல எதை நம்புறது?
அடேங்கப்பா, 4 நம்பரா?
ஆமா, கடைசி காலாண்டு வருமானத்தை கூட அந்த சிறப்பு கட்டணங்களுக்கு பிறகு கணக்கிட்டா வெறும் 70 சென்ட் தான் வருது. அப்போ பங்கு விலை வருமானத்தை மாதிரி 2 மடங்கு இருக்கு. முதல்ல நினைச்ச மாதிரி 10 மடங்கு இல்ல.
இது நிஜமாவே குழப்பம்தான். இந்த நீர்த்தல், சிறப்பு கட்டணங்கள் இதெல்லாம் இவ்வளோ வித்தியாசத்தை உண்டாக்குமா? முதல்ல நீர்த்தல்னா என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்றேன். நீர்த்தல், அதாவது டைல்யூஷன் அப்படின்னா கம்பெனில சில பத்திரங்கள் இருக்கும். எதிர்காலத்துல அத பங்குகளா மாத்திக்கலாம், இல்ல பங்கு வாங்குறதுக்கான ஆணைகள், வாரண்ட்ஸ் இருக்கும். இதெல்லாம் பங்குகளா மாறும்போது மொத்த பங்குகளோட எண்ணிக்கை அதிகமாகும் இல்லையா? அப்போ ஒரு பங்குக்கான வருமானம் குறையும்.
ஓ, சரி சரி.
ஆல்கோ விஷயத்துல இதோட தாக்கம் கம்மி தான். ஆனா சில கம்பெனிகள்ல இது வருமானத்தை நல்லாவே குறைச்சிடும்.
ஓகே, அப்போ அடுத்தது இந்த சிறப்பு கட்டணங்கள். ஆல்கோவா கேஸ்ல அது எதிர்கால செலவுகளுக்கும் இழப்புகளுக்குமான ஒதுக்கீடுன்னு சொன்னீங்க. சில ஆலைகளை மூடுறது, கான்ட்ராக்ட் லாஸ், இந்த மாதிரி. ஆனா இது ஒரு பெரிய கம்பெனிக்கு வழக்கமா நடக்கிற மாதிரி தானே தோணுது. இதை ஏன் சிறப்புன்னு சொல்றாங்க?
அங்கதான் கிராஹம் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கிறாரு. இந்த செலவுகள் நிஜமாவே சிறப்புதானா? அதாவது திரும்ப வரவே வராதா? இல்ல ஒரு பெரிய நிறுவனத்தோட செயல்பாட்டுல இந்த மாதிரி மறுசீரமைப்பு, சில யூனிட்ல நஷ்டம் வர்றது, இதெல்லாம் சகஜம்தானே? அப்படி இருக்கும்போது நஷ்டத்தை மட்டும் சிறப்புன்னு ஒதுக்கிட்டு லாபத்தை மட்டும் முதன்மை வருமானம்னு காட்டுறது சரியா? இது கிராஹம் சொல்ற மாதிரி வெயில் நேரத்தை மட்டும் காட்டுற சூரிய கடிகாரம் மாதிரி முழு படத்தையும் காட்டாது.
ஓ, அப்போ இத வச்சு ஒரு மோசமான வருஷத்துல எல்லா சிறப்பு கட்டணத்தையும் மொத்தமா கணக்காட்டிட்டு அடுத்தடுத்த வருஷ வருமானத்தை நல்லா இருக்கிற மாதிரி காட்ட முடியுமா?
நிச்சயமா. அந்த உத்தியையும் கிரஹாம் சுட்டி காட்டுறாரு. இது ஒரு கணக்கியல் அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரி. இது மட்டும் இல்ல, தேய்மானம் கணக்கிடுற முறை, அதாவது டிப்ரிசியேஷன் மெத்தட்ஸ், அப்புறம் ரீசர்ச் செலவுகளை எப்படி கணக்கு காட்டுறாங்க, ஸ்டாக் வேல்யூவேஷன், ஃபீஃபோவா லைஃபோவான்னு நிறைய கணக்கியல் தேர்வுகள் இருக்கு. இந்த தேர்வுகள் எல்லாமே வெளியிடப்படுற வருமானத்தை பாதிக்கலாம். ட்ரெயின்கோ உதாரணம் மாதிரி ஒரு சின்ன கணக்கியல் மாற்றம் கூட வருமானத்துல பெரிய வித்தியாசத்தை காட்ட முடியும்.
இவ்ளோ கணக்கியல் நுணுக்கங்கள் இருக்கும்போது ஒரே ஒரு வருஷத்து வருமான நம்பரை மட்டும் பார்க்கறது ஆபத்துன்னு நல்லா புரியுது. கிரஹாம் நீண்டகால பார்வையை வலியுறுத்துறார் இல்லையா?
ஆமா, அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு வருஷத்துல வர்ற ஏற்ற இறக்கம், கணக்கியல் மாற்றம், இதையெல்லாம் தாண்டி ஒரு 7ல இருந்து 10 வருஷ சராசரி வருமானத்தை பாக்குறது நல்லதுன்னு கிரஹம் சொல்றாரு. இது பிசினஸ் சைக்கிள்ஸோட தாக்கத்தை சமன்படுத்தும், கம்பெனியோட உண்மையான நிலையான வருமானம் ஈட்டும் திறனை புரிஞ்சிக்க உதவும். இந்த சராசரியில ஸ்பெஷல் கட்டணங்களும் சேர்த்துக்கணும். ஏன்னா அதுவும் கம்பெனியோட வருமானத்தோட ஒரு பகுதி தான்.
சரிங்க.
ALCOவோட 10 வருஷ சராசரி $3.62 இல்ல 7 வருஷ சராசரி $4.62 பார்க்கும்போது அந்த ஒரு வருஷ நம்பரை விட வேற ஒரு சித்திரம் கிடைக்குது. ஒருவேளை அது இன்னும் யதார்த்தமா இருக்கலாம்.
வளர்ச்சி விகிதம் கணக்கிடும் போதும் இதே மாதிரி நீண்ட கால அணுகுமுறை தான் சொல்றாரு. இப்போ இருக்கிற 3 வருஷ சராசரிய 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த 3 வருஷ சராசரியோட ஒப்பிடுற மாதிரி. ஆனா ALCO விஷயத்துல நல்ல வளர்ச்சி இருந்தும் பங்கு விலை ஏன் பெருசா ஏறலைன்னு ஒரு கேள்வி வருமே.
அதுக்கு ஒரு காரணம் என்னவா இருக்கலாம்னா, அவங்களோட முதலீட்டு மேல கிடைச்ச லாப விகிதம், அதாவது ப்ராஃபிட்டபிலிட்டி ஆன் கேபிட்டல், அது சராசரியா இல்ல குறைவா இருந்திருக்கலாம். இது நம்ம கிராஹமோட முக்கியமான எச்சரிக்கைக்கு கொண்டு வருது.
பங்கு மதிப்பீடுகள் விதிவிலக்கான சந்தர்ப்பங்கள்ல மட்டுமே உண்மையில் நம்பகமானவை அப்படிங்கிறாரு. அதாவது மார்க்கெட் விலை ஓரளவுக்கு சரியா இருந்தாலும் அது எப்பவும் கம்பெனியோட உண்மையான மதிப்போட கரெக்டா பொருந்தும்னு சொல்ல முடியாது.
அப்போ இதுல இருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, ஒரே ஒரு வருஷத்தோட வருமான புள்ளி விவரத்தை, குறிப்பா அந்த தலைப்பு செய்தியில வர்றதை அப்படியே நம்பிடாதீங்க.
ஆமா, அந்த எண்கள் எப்படி கணக்கிடப்பட்டுச்சுன்னு கொஞ்சம் பாருங்க. குறிப்பா இந்த சிறப்பு கட்டணங்கள், நீர்த்தல், அப்புறம் என்ன கணக்கியல் முறைகள் பயன்படுத்துனாங்க, இதெல்லாம் கவனிங்க. உங்க கவனத்தை நீண்ட கால சராசரிகள் மேலையும் கம்பெனியோட உண்மையான லாபம் ஈட்டும் திறன் மேலையும் வைங்க. கிரஹாமோட எச்சரிக்கைய ஞாபகம் வச்சுக்கோங்க. பங்கு மதிப்பீடுகள் விதிவிலக்கான சந்தர்ப்பங்களில் மட்டுமே உண்மையில் நம்பகமானவை.
சரி, இறுதியா நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி. இந்த கணக்கியல் தேர்வுகள் வெளியிடப்படுற வருமானத்தை இவ்ளோ பாதிக்க முடியும்னா, முதலீட்டாளர்களா நாம எந்த ஒரு தனி மெட்ரிக்கையோ எவ்வளோ தூரம் நம்பணும்? இல்ல அதுக்கு பதிலா அந்த வணிகத்தையும் அதை நடத்துற நிர்வாகத்தோட வெளிப்படைத்தன்மையும் பத்தி ஒரு முழுமையான புரிதலை பெறுவது எவ்வளோ முக்கியம்? நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.